கல்லையும் மண்ணையும் கண்ட மனிதர்கள் கடவுளாக வழிபட்டார்கள். இப்போ மழை பெய்து பெருவெள்ளம் வற்றுவதற்கு நீண்ட காலம் எடுக்கின்றது. அப்படி வற்றிய பின்னர் முதல் எங்களுக்கு தெரிவது கல்லும் மண்ணும். கல் தான் முதல் தெரியும். கல் கொஞ்சம் வளர்ந்திருக்கும், அதனால் கல் தான் முதல் தெரியும். வணக்கம், நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. வாங்கோ, இன்றைக்கு இந்த காணொலியில் கல்லும் மண்ணும் எப்படி கடவுளாக மாறினது, நாங்களே இந்த கல்லை வணங்குகின்றோம் என்றதை என்னுடைய ஒரு பார்வையில் பார்ப்போம். இப்போ நாங்கள் சொல்லுவோம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடின்னு சொல்லி. அப்போ கல்லும் மண்ணும் தோன்றதுக்கு இடையில வாழ்ந்தவர்கள் யாருன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் தான் அந்த தேவதைகள், அந்த நாங்கள் இன்றைக்கு தெய்வங்களாக வழிபடுறவர்கள் வாழ்ந்த காலம். அப்போ அவர்களுக்கு கல்லும் தேவையில்லை, மண்ணும் தேவையில்லை. அவர்கள் வாழ்ந்த காலம்தான் சொர்க்கம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த சொர்க்கத்தில் வந்து தங்கத்தால் தான் வீடே கட்டியிருப்பார்கள் என்று சொல்லி அவர்கள் தாங்கள் நினைச்சதை தங்களுடைய தெய்வீக சக்தியால் பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை உள்ளவர்கள். எங்களுக்கு தேடி போய் எதையும் பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இல்லை. எங்களுடைய எண்ணங்களின் சக்தியால் நாங்கள் எங்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்ள கூடிய வல்லமை பொருந்தியவர்களாக இருக்கக்குள்ள அவைகளுக்கு இந்த கல்லு மண்ணும் தேவையில்லை. அப்போ அவைகளுடைய அந்த யுகமும் ஒரு கட்டத்தில் அழியும். ஏனென்றால் 4 யுகம் இருந்தால் ஒவ்வொரு யுகங்களும் தோற்றுவிக்கப்படும் தானே. அப்போ அந்த சொர்க்கம் என்ற அந்த காலகட்டம் அழியக்குள்ள திரும்ப அந்த அழிவுன்னு சொல்லி சொன்னால் என்ன வரும்? கடல் தான் வரும். இயற்கையின் அழிவுன்றது அப்படித்தானே இருக்கும். பெருவெள்ளங்கள், வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டு அதுக்குள்ளே தப்புறவர்கள் திரும்ப அந்த உலகத்தை தோற்றுவிக்கிறது. இதற்கு வந்து இந்த நோவாவின் கதை தெரிஞ்சவர்களுக்கு தெரியும். நோவா கூட பெரிய வெள்ளத்தில் வந்து ஒரு பேழை ஒன்றை கட்டித்தானே தானும் தன் குடும்பங்களும் தனக்கு தேவையானவற்றையும் அவன் காப்பாற்றி கொண்டு அந்த கப்பலுக்குள்ளே இருந்து தன்னை தப்பித்து கொண்டு திரும்ப உருவாக்குறான்ன்றது எங்களுக்கு பலருக்கு தெரிஞ்ச கதை. அப்போ அதே போல் அப்போ ஏதோ ஒரு வெள்ளம் வந்து மக்கள் அதுக்குள்ளே தப்பினவர்கள் தான் முதல்ல கல்லை கண்டிருப்பார்கள், கல்லையும் மண்ணையும். அப்போ அதைத்தான் அவர்கள் அந்த தாங்கள் அந்த தப்பி விட்டோம், இந்த உலக அழிவிலிருந்து இந்த பெரு வெள்ளத்திலிருந்து தங்களை இறைவன் காப்பாற்றி விட்டார் என்றதுக்காக அவர்கள் முதலாவது எதை வணங்கி இருப்பார்கள்? கல்லை. அதுக்கு முதல் அவர்கள் முதல் இருந்தவர்கள் தெய்வங்கள். அவர்கள் வணங்கி இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு கேட்டதெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர்கள். அவர்களுக்கு அப்படி ஒரு இது தேவையில்லை. ஒரு அழிவு வருது, வெள்ளம் வருது, மழை வருதுன்ற அச்சமோ பயமோ அவர்களுக்கு இருந்திருக்காது. அப்போ அதனால் திரும்ப அந்த அழிவின் பிறகு மிஞ்சிய மக்கள் கல்லையும் மண்ணையும் கண்டுட்டு தான் அவர்கள் கடவுள் என்று வழிபட்டிருப்பார்கள். அதனால் தான் இந்த தமிழ்குடி கல்லை வழிபடுற முறையை பின்பற்றி கொண்டு வருகிறேன். நான் என்னுடைய முன்னைய காணொலியில் சொல்லியிருப்பேன், எங்களுக்கு ஒரு மரத்தடியில் ஒரு கல் வச்சு கற்பூரம் கொளுத்தினால் அதுதான் கடவுள்னு சொல்லி. இதை மிஞ்சின ஒரு கடவுள் எங்களுக்குள்ளே இருக்கிற ஆன்மாவை நாங்களே தொட்டு வழிபடுகின்ற முறை என்றது இதுதான். யாருடைய உதவிகளும் துணைகளும் இல்லாமல், யாரும் வழிகாட்டிகளாக இல்லாமல் நாங்களே எங்களுடைய ஆன்மாவை தட்டி எழுப்பி அந்த பரமாத்மாவோடு இணைஞ்சு செயற்பட வைக்கிறது. அப்போ இந்த வழிபாட்டு முறை வந்து யூதர்களுடைய வாழ்க்கையிலையும் இருக்குது. அவையும் வந்து இந்த கல்லைத்தான் போய் முட்டி கொண்டு நிற்பினம். கல் தான் கடவுள். அப்போ கல் எப்படி கடவுளானது என்றதுக்கு தான் நான் இந்த கதையை சொல்லியிருக்கிறேன். இப்போ அதில் பிறகு மனிதன் வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடையத்தான் ஒவ்வொரு காலங்களும் மாறி மாறி வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வரைக்கும் இன்றைக்கு எப்படி விஞ்ஞான உலகம் உலகத்தை அழிக்கிறன்னு நிற்குதோ அதே போல் ஒவ்வொரு கட்டங்கள்லேயும் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வரையக்குள்ளதான் வசதிகள் வர வரத்தான் இந்த அடக்குமுறைகளும் வந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கும் வந்திருக்கிற வசதிகளால் மேலே போனவர்கள் போக கீழே இருக்கிறவர்கள் பயங்கர மனக்குமுறல்களோட வாழ்கிறதை தான் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏனென்று சொல்லி சொன்னால் மேலே போனவர்கள் அவர்களை மிதித்து நடக்கிறதை தான் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இது வந்து நாங்கள் தான் செய்கிறோமே ஒழிய இது ஒன்றும் உண்மை இல்லை. இப்போ எங்களுக்கு ஒரு வசதி வாய்ப்பு ஒரு எங்களுக்கு வாய்ப்பாக ஏதோ ஒன்று அமைஞ்சு விட்டால் நாங்கள் கீழே இருப்பவர்களை மதிப்பதில்லை, யோசிப்பதில்லை. அவர்களுக்கு இது எந்த வகையில் பாதிக்கும் என்றெல்லாம் நாங்கள் யோசிக்காமல் நடந்து கொள்கிறோம். அப்போ உண்மையிலேயே ஆதியில் வந்து அடக்குமுறையும் இல்லை, ஒன்றுமே இல்லை, மக்கள் சாதாரணமாக தான் இருந்தார்கள். வசதிகள் வர வரத்தான் மக்களுடைய எண்ணங்களும் வந்து கீழே கீழே போகுது. இன்றைக்கு அதுதான் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்குது. வசதிகள் கூட கூட எங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மங்கி இந்த உலகம் வந்து ஒரு அழிவை நோக்கி போய்கொண்டிருக்குது. ஏன் இன்றைக்கு ராவணன் பூமியான இலங்கையே இப்போ இந்த ஆண்டோடு அழிஞ்சிடும்ன்ற அளவுக்கு கணிப்பு சொல்கிற அளவுக்கு நிறைய கதைகள் போய்கொண்டிருக்கு. இது சம்பந்தமான காணொலியை நாங்கள் அடுத்த காணொலியில் பார்ப்போம். அது வரைக்கும் இந்த காணொலியை இத்தோடு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.